லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆறும் இழந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயார் ஆமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய திருநெடுந்தாண்டகம் என்கிற முப்பது பாசுரங்களிலே இது பதினேழாவது பாசுரம். தலைவியினுடைய பிரிவினால் அவள் செய்கிற சேஷ்டைகளை எல்லாம் பார்த்து தாயானவள் வருந்தி பேசுவதான பாசுரமாக அமைந்திருக்கக்கூடிய பாசுரங்கள். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவின்லோக திவாகரம் ரிஷிகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடல் பொறி பரகாலன் படுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அடைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணித்து அருள வேணும் துணிந்து. இதோ திருநெடுந்தாண்டகம் பதினேழாவது பாசுரம். பொங்கார் மெல் விளங்கொங்கை பொன்னே பூப்ப ஒரு கயல் கண் நீர் அரும்ப போந்து நின்று செங்கமல மடப்புறவும் பெடைக்கு பேசும் சிறு குரலுக்கு உடல் உருகி சிந்தித்து ஆங்கே தன்காலும் தன் குடந்தை நகரும் பாடி தன் கோவலூர் பாடியாடக் கேட்டு நங்காய் நம் குடிக்கு இதுவோ நன்மை என்ன நறையூரும் பாடுவாள் நவில்கின்றாளே. தாய் இவளுக்கு ஆறுதல் படுத்த வேண்டும் என்று வருகிறாள். சென்ற பாசுரத்திலே பார்த்தோம் அல்லவா, அவள் கண்ணீர் விட்டு அது அவளுடைய மார்பகத்தின் மீது விழுந்தது, புலம்பிக் கொண்டிருக்கிறாள் என்று சொன்னோம். இதை பற்றி இப்போது சொல்லுகிறார். மிருதுவான இளையதான தனம் மார்பகங்களை உடையவளாம் என்று தலைவி. நாக்குக்கு எப்படி நரம்பு கிடையாதோ அது போல முளைக்கும் நரம்பு கிடையாது என்று பெரியவாச்சான் பிள்ளையுடைய வியாக்கியானம். அதனால் அப்படி அவன் அணைத்துக் கொள்ளுகிற பொழுது சந்தோஷப்பட்டு இருந்த இந்த உடம்பானது அவனுடைய பிரிவால் துன்பப்படுகிறது. பொன்னே பூப்ப என்றால் காதலால் கசிந்து கனிந்துருங்கி கூடுகிற போது ஏற்படுகிற சந்தோஷம் மறைந்து பிரிவா பிரிவிலே இருக்கிற பொழுது உடம்பிலே ஒரு பசலை பூக்குமாம். பசலை என்பது பொன்னிறத்தையும் குறிக்கிறது. பச்சை பூத்தது என்று சொல்வார்கள். பெண்ணுடைய விரகதாபத்தின் காரணமாக பெண்ணானவள் தன்னுடைய தலைவனோடு சேர முடியவில்லையே என்கிற ஏக்கத்தின் காரணமாக உடல் நலிவுற்று பசலை பூக்கிறாள் என்று சொல்லுவார்கள். அப்படி பசலை பூத்திருக்கிறாள். அவளுடைய கண் எப்படி இருக்கிறது என்றால் சண்டையிடும் இரண்ட கெண்டைகள் போன்ற கண்களை உடையவளாம். ஒரு கயல் கண் என்றால் சண்டையிடக்கூடிய இரண்டு கெண்டை மீன்களுடைய கண்ணை போன்றிருக்கிறது. ஆனால் அப்படி கோபமாக சண்டை போடுவதென்றால் கோபமாக இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் கோபப்படவில்லை, அழுகை வருகிறது. காதலனோடு சேர்ந்து இன்பம் தீர்க்கிற போது வருகிற ஆனந்த கண்ணீர் அவனோடு பிரிகிற போது துக்க கண்ணீராக வெளியே வந்து நின்று இவளை துக்கப்படுத்துவதை பார்த்த அந்த தாயானவள் சொல்லுகிறாள், சிவந்த கால்களை உடைய இளம் பெறா இளம் புறாக்கள் தங்கள் பெட்டைகளோடு சிறுகுரலாக பேசிக் கொண்டிருப்பதை சொல்லுகிறாள். இவள் இதை சொன்ன உடனே தலைவிக்கு மீண்டும் தானும் தன்னுடைய தலைவனும் கொஞ்சி பேசியதும் கூடி குழவியதும் நினைவுக்கு வருகிறது. அவ்வளவுதான். இவள் என்ன செய்கிறாள்? உடனே எப்படியெல்லாம் இருந்தோம் என்பதை திருக்கண்காவை பற்றியும் திருக்குடந்தை பற்றியும் வாயார பாடி குளிர்ந்த திருக்கோவிலை பற்றி கூத்தாட தாய் கேட்கிறாள், இப்படியெல்லாம் செய்வது நம்முடைய குடும்பத்துக்கு அழகா? பெண்ணே, இது நம்ம குலத்திற்கு அழகில்லை என்று நான் சொல்லுகிற பொழுதே அவள் திருநறையூரையும் பாடுவதாக பேசத் தோன்றுகிறாள். ஏன் பாடிக்கொண்டிருக்கிறாய், நம் குலத்திற்காகாது நடுவீதியிலே சென்று போகிறாய் பாடுகிறாயே என்று கேட்டால், ஏற்கனவே திருத்தண்கா திருக்குடந்தை பற்றிய திருக்கோவிலை பற்றி பாடினவள் உடனே நறையூரை பற்றி பாடத் தொடங்கிவிட்டாள். என்ன செய்வது இவளை பற்றி என்று சொல்கிறாள். சென்ற பாட்டிலே சொன்னது போல துணை முனையுமே துணி சோர சோர்கின்றாளே என்கிறபடி தன் பிள்ளை சோர்வுற்றிருக்கிறாளே என்று நாமுக்கு அவளுக்கு ஏதாவது ஒரு இதமான வார்த்தை சொல்லணுமே அப்படின்னு சொல்லி, நங்காய் நீ இப்படிலாம் கூப்பிடுறது உன்னுடைய பெண்மைக்கு தகாது, இந்த குலத்துக்கு இருக்குன்னு சொல்ல, இவ அம்மா வந்து இதம்தான் சொல்றான்னு நினைச்சிருக்கும் போதே இவளுக்கு மேலும் மேலும் காதலன் மீதும் கா தலைவன் மீதும் காதல் உண்டாக அவள் என்ன செய்கிறாள்? அழத் தொடங்குகிறாள். அழுது அவளுடைய முலை மீது துக்ககரமான நீர் வந்து விழுகிறது. பசலை பூத்திருக்கிறது என்று சொல்லுவார்கள். விரகதாபத்தால் துடிக்கக்கூடிய காதல் காதலினுடைய உடலிலே தான் அவனோடு கூடி கழிக்கவில்லை என்கிற எண்ணத்தின் காரணமாக உடலிலே ஒரு சோர்வு ஏற்பட்டு அது பசலை நிறம் பொன் பூப்பது என்று சொல்லுவார்கள்.
இப்படி பசலை பூத்தது என்று சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. அது அந்த பசலை எப்படி போகும் என்றால், குறுந்தொகையிலே ஒரு பாட்டு உண்டு. ஊருண் கேணி உண்டு உரை தொக்க பாசியற்றே பசலை காதலர் தொடுவுழி தொடுவுழி நீங்கி விடுவுழி விடுவுழி பார்த்தலானே என்பது குறுந்தொகையிலே முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்யுள். ஊர்ல இருக்கிற ஜனங்க போய் ஒரு பாசி படர்ந்த கணத்துக்குள்ள போய் தண்ணி எடுக்க போனா பாசியை தள்ளும் போது போகும், தண்ணி தெளிவா இருக்கும். கையை எடுத்த உடனே மீண்டும் அந்த இடத்துல பசலை போட்டுரும். அதுபோல தலைவியானவன் தலைவியோடு கூடுகிற பொழுது அவளுடைய உடம்பு அவனுடைய ஆலிங்கனத்தினால் சந்தோஷப்பட்டு பசலை நீங்கி அவனை அவன் உடம்பை விட்டு நகர்ந்த உடனே மீண்டும் பசலை பூத்து விடுகிறது என்று சொல்வதுதான் தொடுவுழி தொடுவுழி தொட்ட இடங்கள் தோறும் விடுவுழி விடுவுழி விட்ட இடங்கள் தோறும் பார்த்தலன் பரத்தலான் என்று சொல்வது. எப்படி பாசி தண்ணியை கை வச்சு தள்ளின உடனே பாசி தண்ணி நீராகி மறுபடியும் தெளித்த உடனே மறுபடியும் அந்த இடத்துல இருந்து மறுபடியும் பாசி வந்து படர்ந்துருதோ அப்படி ஆயிடுது. சண்டையிடக்கூடிய இரண்டு கெண்டை மீன்களுடைய கண்கள் எப்படி இருக்குமோ அப்படி அழகான கண்களை உடையவர்கள் ஆனந்தகரமான நீருக்கு பதிலாக துக்ககரமான நீரை பெருகுவதனாலே ஆண் அவளோடு அவனோடு தலைவனோடு கூடியிருக்கும் போது அது ஆனந்த கண்ணீராக இருக்கிறது. பிரிந்து வருந்தும் கால் அது சோக கண்ணீராக ஆயிற்று என்று சொல்கிறார். முளையிலே ஏற்கனவே பசலை படிந்திருக்கிறது, அதன் மீது இந்த தண்ணீர் வேறு விழுகிறது. துணைமுனை மேல் துளிசோர சோர்கின்றாள் என்பதற்கு கண்ணீர் அரும்ப என்றது விரகதாபத்தினால் உள்ளூர்ந்து உழக்கு பாய்ச்சை பாலை காய்ச்சினால் கூட வாயாலே பொங்கி வழியா நிற்கே செய்தேயும் என்று சொல்கிறார். பால் பொங்கும்போது வாயாலே ஊதி அடக்கிற மாதிரி அடக்கிறான். அவனே நேரடியாக வந்து தன்னை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைக்கிறாள். ஆனால் அவன் அணைக்கவில்லை. இவளுக்கோ நெருப்பில் பட்ட வெட்டில் பூச்சி போல வீட்டில் பதறி புறப்படுமா போல அவள் வீடை விட்டு வெளியில வந்துடுறான் திடீர்னு. எப்படி வந்தான்றது ஒரு சொல்றா, விபீஷணாழ்வான் தன்னுடைய உபதேசத்திற்கு கட்டுப்படாத ராவணன் சொன்ன அகங்கார வார்த்தைகளை கேட்ட பின்ன ஒரு கணப்பொழுது கூட அங்கு இல்லாம வெளியில வந்தா மாதிரி தாயார் இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகுமா, இப்படிலாம் நீ பண்றியே பாடுறியேன்னு கேட்ட உடனே விபீஷணன் எப்படி ராவணனை விட்டு வெளியிலே வந்தானோ அதுபோல வெளியில வந்துட்டான். உத்தரம் தீரமாஸ்தாய கஸ்தயேவ விதிஷ்டத என்று வால்மீகி பகவான் சொல்கிறார். தனியா வந்து நின்றுட்டான் அப்படின்னு. இந்த இடத்துல ஏற்கனவே கிளிக்கு சொல்லி கொடுத்ததுனால கிளி அவளுக்கு பெருமாளை பத்தி பாடி சந்தோஷப்பட்டா. இப்போ அந்த இடத்துல ரெண்டு மடப்புறா இருக்குது, மாடப்புறா இருக்குது. ஒன்று செக்கச்செவேல் என்ற பாதத்தை கொண்ட ஆண் புறா தன்னுடைய பெடை என்கிற பெண் புறாவோடு ரொம்ப அந்யோன்யமாக குழைந்து குழைந்து பேசுவதை பார்க்கிறாள். இவ வெளியில வந்த உடனே இவளுக்கு ஆறுதல் கிடைக்கும்னு நினைச்சா எப்படி ஆயிடுச்சுன்னா, பாம்பு கஞ்சி ஓடினவன் புலிக்கிட்ட மாட்டினா மாதிரி தாயோடைய வார்த்தை தான் தனக்கு பாதமா இருக்குது. வெளியில வந்தா வெளியில வந்தோடனே புறாவானது ஆண் புறாவும் பொன் புறாவும் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவதை கேட்ட உடனே இவளுக்கு மேலும் விரகதாபம் அதிகமாகிவிட்டது. ஆண் புறாவினுடைய சிவந்த கால்கள் பெருமாளுடைய சிவந்த தெந்தாமரை அடிகளை நினைப்பூட்டி வருத்த செய்கிறது. இது கண்ணுக்கு விசே விசேஷமானது. பெண்ணுடைய சிறு குரலானது இது காதுக்கு விசேஷமாக இருக்கிறது. இப்படி ரகசியமாக தானும் தன் தலைவனும் பேசிக்கொண்டிருந்த பேச்சுக்கள் நினைவு வர மீண்டும் விரகதாபத்திற்குட்பட்டு பெருமாளை பிரிந்ததுனாலே துயரப்படத் தொடங்கினார். முதனாலே சொல்றால், அந்த ஆற்றாமை மீது அதிகமானதனாலேயே சங்கேதமாக தான் வைத்திருந்த வாய்களை இப்போது வெளியிலே சொல்ல ஆரம்பித்தார். திருத்தண்கால், திருக்குடந்தை, திருக்கோவிலூர் முதலிய திருப்பதிகளை சொல்லி பாடத் தொடங்கினார். தன்கால் என்றால் குளிர்ந்த காற்று என்கிறபடி அங்குள்ள எம்பெருமான் குளிர்ந்த தென்றல் போல வடிவை உடையவன். அத்தலத்திற்கே அதனாலதான் அதுக்கு திருத்தண்கா என்று பெயராச்சாம். அந்த பெருமான் தன்னை அணைக்கிற போது சிமமெல்லாம் தீர்ந்து மிக இனிமையாக இருக்கிறே, மீண்டும் அதே மாதிரி அந்த பெருமாளை அணைக்கணுமே என்பதற்காக திருத்தண்காவை பாடினாள். தன் குடந்தை நகரும் பாடினா எம்பெருமான் அமுது செய்து பின்னர் பக்தர்கள் சாப்பிடுவது முறை. ஆனால் இங்கே திருக்குடந்தையிலே இருக்கிற ஆறா அமுதனார் என்ன செய்கிறார், தனக்கு செய்யப்பட்ட உணவை முதல்ல திருமழிசை பிரானுக்கு கொடுத்து விட்டு அப்புறம் அவர் அமுதம் பண்ணினாராம், அப்புறம் அவர் சாப்பிட்டார் அப்படின்னு ஒரு கதை உண்டு. இப்படியாக அன்பர்களோடு ஒன்றர கலந்திருக்கக்கூடியவன், தான் வேறு அவர் வேறு என்று நினைக்காதவன் இருக்கக்கூடிய திருக்குடந்தையை பாடினாள். மூணாவது திருக்கோவிலூர் தன் கோவலூர் பாடி பாவரும் தமிழார் பேர் பெரு பணுவர் பாவலர் பாதி நாளிரவின் மூவரும் நெருக்கி மொழி விளக்கேற்றி முகுந்தனை தொழுத நன்னாடு என்பது திருக்கோவலூரை பற்றிய வாசனை. பொய்கையார் பூதத்தார் பேயார் மூவரும் வந்து மழைக்காக ஒதுங்கி நிற்க ஆளுக்கு ஒரு பா ஒரு பாசுரத்தை பாடத் தொடங்கி அங்கே அவருடைய பாசுரத்தை கேட்பதற்காக பெருமாளே நாலாவதாக வந்து இடுக்கி கொண்டு இவர்களை மழைக்கு அவனும் வந்து மூன்று பேர் இருக்கக்கூடிய இடத்தை நான்காவதாக வந்து நிறுத்தினான். அப்படி நான் போனாலும் என்னை வந்து நெருக்க வேண்டியவன் நெருக்காமல் இருக்கிறானே, வாசல் கடைகழியா உள் புகா என்று திருத்தண்காவையும் திருக்குடந்தையையும் திருக்கோவிலூரும் வாயார பாடி அதனால் திருப்தி பெறாததனால் திருநறையூர் என்கிற திவ்ய தேசத்திலே தாய்க்கே பிரசாதமாகும் பிரகாசம் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாச்சியார் கோவிலை பற்றியும் பாடி ஆடத் தொடங்கினாள். தாயானவள் கேட்டால், இது குடும்பத்திற்கு ஆகுமோ, நம் குடும்பத்திற்கு இருக்கல்லவா என்று கேட்க, அதை பற்றி கவலைப்படாமல் தன்கா, குடந்தை, திருக்கோவிலூர், நறையூர் ஆகிய திவ்யதேசங்களில் உள்ள பெருமாளோடு தான் ஐக்கியப்பட்டிருந்ததை நினைத்து நினைத்து உருகி ஆடத் தொடங்கினாளாம் தலைவி. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். பொங்கார் மெல் இளங்கொங்கை பொன்னே பூப்ப பொறுகயல் கண்ணீர் அரும்ப போந்து நின்று செங்கால மடப்புறவும் பெடைக்கு பேசும் சிறுகுரலும் குடலுருகி சிந்தித்து ஆங்கே தன்காலும் தன் குடந்தை நகரும் பாடி தன் கோவிலூர் பாடி ஆட கேட்டு நங்காய் நம் குடிக்குது இதுவோ நன்மை என்ன நறையூரும் பாடுவாள் நவில்கின்றாளே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அவ்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தில் இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் நாவில் கண்ணா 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 என்று வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.